Hi friends, welcome to samayal with Vlog. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான வீடியோவில் தான் வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்லேயே இருந்து யாராவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்கெல்லாம் ஒரு ஐடியா மாதிரி இருக்கும். இப்போ சம்மர் டைம் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து இந்த மாதிரி ஜூஸ்லாம் வீட்லேயே பண்ணி உங்கள் நியர்பை இருக்கிற மளிகை கடைகளுக்கோ இல்லாட்டி ஒரு பேக்கரி ஷாப்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுக்கலாம். இந்த சம்மர் டைமிங்கில் இந்த மாதிரியான ரோஸ் மில்க்குக்கெல்லாம் நிறைய டிமாண்ட் இருக்குது. ஸோ வீட்லேயே ஒரு சின்ன தொழில் சின்ன முதலீட்டில் நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பண்ணலாம், என்ன ஏது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து நான் காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் ரோஸ் மில்க் எப்படி கடைங்களுக்கு வியாபாரத்துக்கு போடலாம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். அதுக்கு வந்து இன்றைக்கி ஃபுல் ஃபேட் ஆரோக்கியா மில்க் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆரோ வாட்ரு ஒரு லிட்டர் எடுத்திருக்கேன். பொதுவாக வந்து மளிகை கடையில் குடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா பேக்கெட் ரஸ்னா பேக்கெட்டில் இருக்கும். சில பேர் பாட்டில்லையும் இப்போ போட்டு கொடுக்குறாங்க. நீங்கள் உங்களோட விஷயத்தை யுனிக்காக ட்ரை பண்ணணும் அப்படின்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான ஆட் பண்ணிக்கோங்க. பாதாம் பிசின், சப்ஜா சீட்ஸ் எல்லாமே நான் போடுறேன். உங்களுக்கு அது தேவைன்னா போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் அதை போட வேண்டியதில்லை. ஒரு லிட்டர் பாலை நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றலாம். அதுக்கப்புறம் சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறநூறு கிராம்லேருந்து எழுநூறு கிராம் தேவைப்படுது. ஒவ்வொரு சர்க்கரை இனிப்பாகவும் சில சர்க்கரைகள் இனிப்பு கம்மியாகவும் இருக்கும். அப்பப்போ கிண்டி விட்டுட்டு நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து என்ன விலைக்கு கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நிர்ணயம் பண்ணிக்கோங்க. அந்த விலையை வச்சு தான் நீங்கள் வந்து எதில் பேக் பண்ணணும் அப்படிங்கிறதையும் முடிவு பண்ணணும். ஒரு லிட்டர் ஆரோக்கியா பாலை நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்டர் வரைக்கும் ஆரோ வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் கிட்ட தான் இந்த எசன்ஸ் வந்து தேவைப்படும். அந்த எசன்ஸையும் ஆட் பண்ணிவிட்டு சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூறு கிராம்லேருந்து எழுநூறு கிராம் எனக்கு இன்றைக்கி தேவைப்பட்டிருக்கு. நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. மளிகை கடைக்கு வர்றவங்க பத்து ரூபா ரஸ்னா பேக்கெட்லேருந்து ஒரு முப்பது ரூபா இருபது ரூபா வரைக்கும் வாங்குவாங்க. அதனால் இதில் வந்து உங்களுக்கு நல்ல லாபமே நிற்கும். ஒரு பேக்கெட்டாக நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட்டுக்கு ரெண்டு ரூபாலேருந்து மூணு ரூபா தாராளமாக நிற்கும். பேக்கிங் அப்படிங்கிறது நீங்கள் எந்த கடைக்கு சப்ளை பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நிறைய டிஸ்போசபிள் ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டம்ளர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பாட்டிலும் கிடைக்கிது. கண்ணாடி பாட்டில்னால் காஸ்ட்லி ஆகிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி உங்களுக்கு ஈஸியாக கம்மியான முதலீட்டில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு எல்லா கடைகள்லேயுமே ஒரு பாட்டிலோட விலை நாலு ரூபா, மூடி தனியாக வந்து முப்பது பைசான்னு இருக்குது எங்கள் ஊரில். ஒவ்வொரு ஊருக்கும் அது லைட்டாக வித்தியாசப்படும். அவ்வளவுதான். சிம்பிளாக வீட்லேயே ரோஸ் மில்க் பண்ணி உங்கள் பக்கத்தில் இருக்கிற மளிகை கடைகளுக்கு கொடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு உங்களால் முந்நூறுலேருந்து நானூறு வரைக்கும் தாராளமாக சம்பாதிக்கலாம். கொஞ்சமான ஒரு முதலீட்டில் ஒரு நானூறுரூபா இன்கம் எடுக்கிறது அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் ஒரு பெரிய விஷயந்தான். கண்டிப்பாக உங்களுக்கு யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒரு பால் பேக்கெட்டோட விலை வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா விற்கிது உங்களுக்கு. அதுக்கப்புறம் சர்க்கரை நாற்பத்தி ரெண்டு ரூபா இன்றைய மார்க்கெட் ரேட்டில். அதுக்கப்புறம் எசன்ஸ், எசன்ஸுக்கு ஒரு அஞ்சு ரூபாலேருந்து பத்து ரூபா தான் செலவாகும். ஒரு பாட்டிலாக வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து நீங்கள் ஒரு ஐநூறு கூட போடலாம். அதாவது ஒரு இரநூறு எம்எல் பாட்டில். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலுமே அடக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லிட்டருக்கு நீங்கள் வந்து செலவு பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். ஒரு லிட்டர் பாலில் உங்களுக்கு மூணு லிட்டராக நீங்கள் டைலூட் பண்ணி பண்ணிக்கும் போது நீங்கள் வந்து எந்த விலைக்கு விற்கணும்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்கில் கம்மியான விலைக்கே சொல்லுங்கள். ரீச் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட விலையை வந்து மாற்றிக்கலாம். எடுத்த உடனே அதிகமான விலை சொன்னீங்கன்னா உங்கள்கிட்டேருந்து வாங்குறதுக்கு யோசிப்பாங்க. இது ஒரு சிறு தொழில் தான். இந்த கோடை காலத்தில் இந்த மாதிரி யாருக்காவது பண்ணணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரோஸ் மில்க் போடுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன போடலாம், மளிகை கடைகளுக்கு என்னென்ன பொருட்களை பண்ணலாம் வீட்டில் இருந்தே அப்படிங்கிறத எல்லாமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். See you again.